வணக்கம் நண்பர்களே. இந்த இங்கே பார்க்கக்கூடிய ஆடு ஒரு 2 தினங்களுக்கு முன்பு கடுமையான வயிறு உப்புசம், அதாவது வயிறை ஃபுல்லாக ஊதிட்டு மேயாமல் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. வாயில் லேசாக நுரை அடிச்சிட்டு இருந்துச்சு. நான் உடனடியாக வந்து வெற்றிலை ஒரு 10 எண்ணிக்கை, மிளகு ஒரு ஸ்பூன், கல் உப்பு ஒரு ஸ்பூன், ஒரு கைப்பிடி சிறியானங்கை, இதெல்லாம் நைஸாக அரைச்சி ஒரு துணியில் முடிஞ்சு கண்ணில் காதில் மூக்கில் ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டுட்டு மீதி அப்படியே வாய் வழியே திங்க கொடுத்தேன். படிப்படியாக அந்த ஆடு வயிறு உப்புசங்கள் குறைஞ்சி நல்ல நிலைமைக்கு திரும்பிடுச்சு. இந்த மருத்துவத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளணும்னு நினச்சேன். நீங்களும் இந்த முதலுதவி மூலிகை மருத்துவத்தை உங்களுக்கு அவசியம் ஏற்படையில் செஞ்சு பார்த்துட்டு மற்ற நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. நன்றி நண்பர்களே.